Hello friends, Covai Vloger subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோன்னா, திருப்பத்தூர் மாவட்டம் சிவகங்கையில் உள்ள கருப்பர் கோவில். இந்த கோவிலுக்கு எல்லாரும் வந்துட முடியாது. எல்லாம் அவர் நினச்சா மட்டும்தான் நம்மளால் வர முடியும். அவர் அருள்மிகு சாம்பிராணி வாசகர் ஆலயம், வேலங்குடி சாம்பிராணி கருப்பர் என்று அழைக்கப்படும். இவருக்கு இன்னொரு பேர் உண்டு. பின்னாடி இருக்கிற புளிய மரம், பின்னாடி இருக்கிற புளிய மரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், உறங்கா புலி கருப்பர் என்று அழைக்கப்படும். சாமி நல்லா பார்த்துக்கோங்க, உங்களுக்கும் அருள் கிடைக்கட்டும். நல்லா வேண்டிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் வேண்டுறதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நல்லா பார்த்துக்கோங்க. சாமி நல்லா வேண்டிக்கோங்க. எல்லாம் வேண்டுதல் அருள்வாள் எல்லாமே இங்கே. ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனீங்கன்னா எல்லாமே நல்லதே நடக்கும். இது எல்லாமே வேண்டுதல் அருள்வாள் தான். எல்லாம் வேண்டி எல்லாத்துக்கும் நடந்தது வச்சு எல்லாம் வேண்டி அவங்களும் அருவாளை வச்சுட்டு போயிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அருவாள் வேண்டுதல் அருவாள் இருக்குது. நல்லா சக்தி உள்ள சாமி. எல்லா கருப்பரும் கோயில்லையும் உங்களுக்கு கிடா வெட்டுவாங்க. இந்த கோயிலில் வந்து சைவ சாமி தான். இங்கே வந்து கிடாலாம் வெட்ட மாட்டாங்க. ஆனால் சாந்தமான கருப்பர் நினச்சிடாதீங்க, பயங்கரமான கருப்பர். சாம்பிராணி தான் மெயினாக இங்கே போடுவாங்க. சாம்பிராணி வாசகர்னு அதனால தான் அழைக்கப்படுகிறது. இங்கே வர்றதுக்கு திருப்பத்தூர்லேருந்து வரலாம், பொன்னமராவதியிலேருந்து வரலாம். வந்தீங்கன்னா பக்கம்தான். வந்து சாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் ஏதாச்சும் வேண்டுதல் இருந்தால் வச்சுட்டு போங்க, கண்டிப்பாக நடக்கும். எல்லோருக்கும் அருள் கிடைக்கணும். வாங்க, பிள்ளையார்பட்டி போகிறவங்க அப்படியே இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போங்க. பக்கம்தான் பிள்ளையார்பட்டியிலேருந்தும். இந்த கோயிலுக்கு எப்போ வேணும்னாலும் வரலாம். கதவெல்லாம் கிடையாது, எப்பயும் பூட்டி இருக்காது, திறந்தே தான் இருக்கும். நீங்கள் எப்போனாலும் வந்து சாமி கும்பிட்டு போகலாம். வாங்க, நல்லபடியாக சாமி கும்பிட்டு போகலாம்.